Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கலவை கீரை தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கீரை என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் உறிஞ்சி கீரை. இது வந்துட்டு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா தும்பைக்கீரை. நெக்ஸ்ட் கீரை வந்துட்டு பண்ணைக்கீரை. இது வந்துட்டு குப்பைமேனி கீரை. நெக்ஸ்ட்டு கீரை வந்து பார்த்திங்கன்னா முடக்கொத்தாங்கீரை. நெக்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பருப்பு கீரை, பயிர் கீரை சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஒன் என்ன கீரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை அப்படி சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதான். நெக்ஸ்ட் கீரை என்ன அப்படின்னு பார்த்தாங்கன்னா காணாங்குழை. இப்போ நம்ம இந்த கீரையை வச்சு தான் இப்போ நம்ம வந்துட்டு கலவைக்கீரை கடையல் வந்துட்டு இப்போ ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இப்போ வாங்க அதுக்கு ஃபஸ்ட் நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்த்துக்கலாம். இந்த மாதிரி 2-3 தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க கீரையை. கீரையை வச்சுட்டு நம்ம வந்து குக்கரில் வச்சுக்கலாம். வச்சுட்டு தக்காளி, பச்சை மிளகா, புளி, பூண்டு போட்டு குக்கரில் மூடி போட்டு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். இது வந்துட்டு 2 விசில் வந்தாலே போதுமானது. அதுலேயே கீரை நல்லா வெந்து வந்துடும். இப்போ ஹேர் போயிடுச்சு, ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், 2 விசிலுக்கே கீரை வந்துட்டு நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை வந்துட்டு மண் சட்டிக்கு மாற்றி கடைஞ்சிக்கலாம். இப்போ இது வந்துட்டு நம்ம மிக்சியில் போட்டு கடைஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு டேஸ்ட் வந்து அவ்வளவும் நல்லா இருக்காது. இந்த மாதிரி நம்ம வந்துட்டு மண் சட்டியில் கடைஞ்சோம் அப்படின்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
கீரை கடைஞ்சாச்சு. இப்போ நம்ம வந்து தாளிப்பு போட்டுடலாம். அதுக்கு வந்து பேன் வச்சுக்கோங்க. பேன் வச்சுட்டு எண்ணெய், கடுகு, சீரகம் போட்டு பொரிக்க விடுங்க. பொரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம வர மிளகா போட்டு இதையும் நம்ம வறுத்து எடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம கீரை வந்து ஏற்கனவே கடைஞ்சி வச்சு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிருந்தோம் இல்லைங்களா, அதில் வந்துட்டு நம்ம சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இதில் நான் வந்து வேர்க்கடலை சேர்ப்பேன். அந்த மாதிரி சேர்த்திங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். அது வந்து நம்ம குழியில் போட்டிருந்த வேர்க்கடலை அதை நான் வந்து காய வச்சு வச்சுருக்கேன். அதை தான் நான் வறுத்து தோல் நீக்கிட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை தான் நான் இது கூட சேர்க்க போகிறேன். இந்த மாதிரி சேர்த்து நம்ம சர்வ் பண்ணோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இந்த கீரை வந்துட்டு இந்த மாதிரி உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னு நம்ம கமெண்ட் பண்ணுங்கள்.